இந்த கடைசியான செய்தி என்னென்னு சொல்லி சொன்னால், மருத்துவர் அர்ஜுனா வந்து வவுனியா சிறைச்சாலை கொண்டு போயினோம். அவரை வந்து ஏழாம் தேதி வரையும் வந்து விளக்கமறியலில் வைக்க சொல்லி முந்தியே அவருக்கு சாவச்சேரியில் அந்த மற்ற மோசடி மருத்துவர்கள் கொடுத்த புகார் இருக்கிறபடியால் அதில் அவருக்கு பிணை வழங்கப்பட்டதால் இந்த பிணை வழங்க இல்லைன்னு சொல்லி வழங்க முடியாதுன்னு சொல்லி அவரை ஏழாம் தேதி மட்டும் விளக்கமறியலில் வைக்குமாறு கொண்டு போயிருக்கணும் வவுனியா சிறைச்சாலைக்கு. ஆனால் அதுக்குள்ள வந்து மன்னார் சட்டத்தரணிகள் எல்லாரும் ஒன்று கூடி முதலே ஒரு மோஷன் ஒன்று கொண்டு வந்து மனு ஒன்று கொண்டு வந்து அந்த வழக்கை வந்து எடுத்து அவருக்கு பிணை வழங்குறதுக்கான ஏற்பாடுகளையும் செய்திருக்கணும். அப்போ இந்த மருத்துவ மாஃபியா வந்து மன்னார் மாவட்ட சட்டத்தரணிகள் சங்கத்தையும் வந்து அர்ச்சனாவோட இணைச்சி விடுற ஒரு வேலையையும் மக்களையும் வந்து ஒரு அர்ச்சனாவுக்கு ஆதரவாக தூண்டி விடுற ஒரு வேலையும் வந்து செய்திருக்கணும். அப்போ அது அவையில் தங்களை அறியாமலே தாங்கள் ஒரு புதகுழிக்குள்ளே போகிற ஒரு விஷயத்தை தான் செய்து விட்டுருக்கணும். மக்களை தொடர்ந்து காணொலியை பாருங்கள். மன்னாரில் dr.archuna வந்து கைது, நடந்தது என்ன, நடக்க போவது என்ன, அப்படியான காணொளி தான் இது. ஐயா archuna ramanathan அவர்கள் வந்து சொல்லியிருந்தார், ஐயாண்டு நான் சொன்னோன்னே நீங்கள் உடனே நினைக்கலாம் இவர் அர்ஜுனாவுக்கு ஆதரவான ஆளா அந்த மாதிரி. நீதிக்கும் அநீதிக்கும் எதிரான போரில் நடுநிலைமையை எங்கே தேடுவது? ஒரு பக்கம் நீதியை நிலைநாட்டணும் என்று அர்ஜுனா நிற்கிறார், இல்லை நாங்கள் திருட்டுத்தனம் தான் செய்வோம் என்று இன்னொரு கூட்டம் நிற்கிது. அப்போ நான் இதுக்கு ரெண்டுக்கும் இடையில நடுநிலைமையை எப்படி தேடுறது? அப்போ நீதிக்காண்டி போராடுறவனுக்கு பக்கத்தில் நான் நிற்கணும் மக்களே. அப்போ என்ன நடந்தது மன்னார்லன்னு பார்ப்போம். மன்னாரில் ஒரு இளம் பெண் புள்ள பிறந்து பிறகு கொண்டே மன்னார் போதனா வைத்தியசாலையில் அங்கே அனுமதிக்கப்படுற பொது வைத்தியசாலையில் அனுமதிக்கப்படுறான். அனுமதிக்கப்பட்ட போது வந்து இரவு பன்னெண்டு மணிக்கு அனுமதித்து காலையில் ஏழு மணிக்கு அந்த பிள்ளை செத்து போகுது. அந்த நேரத்துக்கு மட்டும் ஒரு மருத்துவர்களும் ஒன்றும் செய்ய இல்லை, தாதிமாரும் ஒன்றும் செய்ய இல்லை, சேலைன் கூடி ஏற்றே இல்லை. அந்த பிள்ளை சேலைன் ஏற்றாதபடியாக செத்து போகுதுன்னு சொல்லி மருத்துவர் அர்ஜுனா சொல்கிறார். சேலைன் ஏற்றி இருந்தால் காலையில் அந்த பிள்ளை காய்ச்சி கொண்டிருந்திருக்கும், நான் இங்கே வந்திருக்கக்கூடிய தேவை கூடி இருந்திருக்காது. அப்போ இதில் வந்து நாங்கள் கொஞ்சம் ஒரு தமிழ் பண்பாடு, தமிழ் பாரம்பரியம், தமிழர் அறம் சம்பந்தமான சில விஷயங்களை வந்து நாங்கள் முதல்ல உள்வாங்கணும். இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா யூ ஐரோப்பியர்களுக்கு ஒரு வாழ்க்கை முறை, ஒரு பண்பாடு இருக்குது. அதே மாதிரி தமிழர்களுக்கு ஒரு வாழ்க்கை முறை, ஒரு பண்பாடு இருக்குது. சும்மா உதாரணத்துக்கு எடுத்துக்க எடுத்துக்கொண்டால் நாங்கள் ஒரு செத்த வீடு நடந்தால் அது எங்களுக்கு தெரியாத ஆக்களண்டா கூட ஒரு முகத்தை காட்டிட்டு வருவோம், அவைக்கு ஒருக்கா போய் கையை கொடுத்துட்டு வர்றது. சில பேர் உங்களோட அதாவது இழப்பில் வந்து நாங்களும் கலந்து கொள்கிறோம் என்று சொல்லிட்டு வாரது வந்து தமிழர்களுடைய பண்பாடு. அந்த வகையில் மக்களே, அர்ஜுனா வந்து அந்த குடும்பம், அந்த பிள்ளையை இழந்த குடும்பம் வந்து அழைச்சி கேட்டிருக்குது, இப்படி அண்ணாச்சி இப்படி எங்களுக்கு நடந்துட்டுது, நாங்கள் நீதி வேண்டி நிற்கிறோம்ண்டு. அப்போ இங்கே மன்னாரில் வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னு சொல்லி சொன்னால் இந்த ம மருத்துவ மாஃபியான்னு சொல்கிறது அது ஒரு பெரிய உண்மை அது. அப்போ அவையில் வந்து அந்த அதுக்கு அவைகளுக்கு என்ன நடந்ததுன்ற அந்த இதுகளை எல்லாம் அந்த டாக்குமெண்ட்டை கூடி அவைகிட்ட ஒன்றும் கொடுக்க இல்லை. அதுக்கு பொறுப்பான டாக்டர் ஆசாத் கூடி அதை பறிச்சு எடுத்துட்டார், அதை வாங்கி வச்சிருக்கிறார். அப்போ மருத்துவர் அர்ஜுனா வந்து அவைக்கு கொடுத்த அந்த, அதாவது நாங்கள் சொல்லுவோம் இல்லை, நான் வாக்கு கொடுத்துட்டேன் வாரணண்டு நான் சொல்லிட்டேன், அதுக்கு கட்டாயம் இருப்பேன், அந்த என்னுடைய சொல்லுக்கு நான் பொருளாக இருப்பேன் என்ற அதான் அந்த இதுக்காண்டி நான் வாடுறேன் என்று அர்ஜுனா அங்கே போகிறேன். போயிட்டு அவர் வடிவாக தான் நடக்கிறார். என்னென்னு சொல்லி சொன்னால் அதில் நீங்கள் வீடியோ இருக்குது, தம்பி அரவிந்த் என்று சொல்லி ஒரு யூடியூபர் வந்து அதை எடுத்து போட்டிருக்கார். நானும் கல அவற்றை வீடியோ பார்த்து தான் முழுக்க போட்டிருக்கார், முழுக்க என்ன நடந்ததுன்னு போட்டிருக்கார். அந்த மருத்துவமனைக்கு போயிட்டு அந்த மருத்துவமனையினுடைய பொறுப்பாளர்கிட்ட, டிரெக்டர்கிட்ட வந்து ஃபோன் பண்ணி கேட்கிறார், நான் இப்படி உள்ளுக்குள்ளே போகலாமா அப்படி இதுண்டு, நான் இப்படி எம்எஸ் நான் உள்ளுக்குள்ளே போகலாமான்னு சொல்லி, மருத்துவ நிர்வாகத்துறையில் இருக்கிறேன், இப்போ நிர்வாகத்துறையில் தான் இருக்கிறேன், நான் போகலாமாண்டு. அதாவது ஒரு நிர்வாகத்தை நடத்துகிறவர் வந்து இப்போ உதாரணமாக ஒரு அரசாங்கம் இருந்ததுன்னு சொல்லி சொன்னால் அந்த அரசாங்க நிர்வாகத்தை சம்பந்தமான ஆள் வந்து எங்கேயும் போய் அதை கண்காணிக்கலாம். அப்போ அந்த இது அந்த அடிப்படையில் வந்து அவர்கிட்ட ஃபோன் பண்ணி கேட்க அவரும் இசைகிறார். அப்போ இவர் அங்கே போய், அதாவது அந்த மகப்பேறு மருத்துவமனையில் ஆறாவது வாட் என்று சொல்லப்படுற அந்த வாட்டுக்கு போகிறார். அங்கே தான் இந்த இறப்பு சம்பவம் நடந்தது. அதனுடைய முழு ஃபூட்டேஜ், அதாவது காணொளி பதிவு முழுக்க இருக்குது. தம்பி அரவிந்த் அதை எடுத்ததுக்கு நன்றி. அப்போ அங்கே போகிறார். அங்கே போய் பார்த்துட்டு பல சாட்சிகளை பதிவு செய்கிறார். இவர் போனது நல்லதாக போச்சு. அது என்ன வழக்கு நடந்து நம்முடைய தலையே போனாலும் பரவாயில்லை, ஆனால் அங்கே போய் துளசி என்ற ஒரு தாதி என்று நினைக்கிறேன் அவர்கிட்ட சொல்கிறார். அவ சொல்கிறா, அதுக்கு இரவு பன்னெண்டு மணியிலிருந்து காலையில் ஏழு மணி மட்டும் நாங்கள் சேலைன் கூடி ஏற்றே இல்லை. அந்த சேலைனுக்கு வேற ஒரு பேர் சொல்லினோம், அந்த அந்த மெடிக்கல் டேர்ம்ஸ் எனக்கு தெரியல. அந்த மருந்து ஏற்றே இல்லை, அது சேலைன் என்று சொல்கிறார் இவர், டாக்டர் சொல்கிறார். அந்த சேலைன் கூடி ஏற்றே இல்லை, சேலைன் ஏற்றிருந்தால் காலையில் வரைக்கும் அந்த பிள்ளை இருந்திருக்கு, மருத்துவர் பார்த்துருப்பாரு. அந்த ப பன்னெண்டு மணியிலிருந்து காலையில் ஏழு மணி மட்டும் ஒன்றும் நடக்க இல்லை. அந்த பிள்ளை பாவம் ரத்தம் ஓடியே செத்து போச்சு. இதுதான் அங்கே நடந்தது. அப்போ மருத்துவர் அங்கே போகாமல் விட்டிருந்தால் இந்த துளசி போன்றவர்களோட கூடி அவர்களோட வாக்கு மூலம் கூடி பதிவு செய்யப்பட்டிருக்காது. அப்போ மருத்துவ துறையினுடைய அக்கறையின்மையால் தான் இது இந்த சாவு நடந்திருக்கு. அப்போ இந்த சாவை வந்து கொலையை செய்தவனே வந்து அந்த இப்போ உதாரணமாக எங்களுக்கு நடந்தது இனப்படுகொலை என்று சொல்லி சொன்னால் ஸ்ரீலங்கா அரசாங்கம் தான் எங்களை இனப்படுகொலை செய்தது, அந்த அரசாங்கமே விசாரிக்கிற மாதிரி தான் இவை உட்பொறிமுறை ஒன்று வச்சிருக்கணும். டாக்டர் ஆசாத் தான் அதுக்கு பொறுப்பாக இருந்திருக்கிறார். அவரே விசாரிக்கிற அன்ற ஒரு முறையில் தான் அங்கே போய்கொண்டிருக்கு. இதே அர்ஜுனா சொல்கிற, நீ கொலையாளியை வந்து கொலையை விசாரிக்க முடியாது, இது கோர்ட்டுக்கு கொண்டு போகணும், கோர்ட்டில் கொண்டு போய் அது சம்மந்தப்பட்டவர்கள் எல்லாத்தையும் எல்லாரையும் வந்து ப்ரொடியூஸ் பண்ணணும், முன்னிறுத்தணும், அங்கே இருந்து தான் விசாரணை ஆரம்பிக்கணும்னு சொல்லி சொல்கிறார். அப்போ இது எல்லாருக்கும் ஒரு பிரச்சனையாக போகுது. அங்கே போயிட்டு பார்த்தீங்கன்னு சொல்லி சொன்னால் அந்த அர்ஜுனாவுடைய அந்த காணொளி ஃபுல்லாக நான் முழுக்க பார்த்துறேன். நாங்கள் அதை போனதுலேருந்து வெளியில் வந்து மக்களை சந்திக்கிறதுலேருந்து பார்க்குறேன். அப்போ அங்கே இருக்கிற அந்த தாதிமார் வந்து ஒத்துழைக்கணும், என்ன நடந்த எல்லாம் சொல்லினோம். இந்த மருத்துவர் ஜோவேஸ்வரன் என்ற ஒரு ஆள் இருக்கிறார். அந்த காணொளி ஒரு ஒரு தவறான விதத்தில் உங்களுக்கு நீங்கள் பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். அது உண்மையிலே எதிர்மறையான காணொளி. அவர் அந்த மருத்துவர் ஜோவேஸ்வரன் என்றவர் இவரை பார்த்துட்டு முதல் வெரைட்டி உருட்டலாம்னு பார்த்துருக்கிறார். அவர் தன்னுடைய அந்த பருப்பு அவியாமல் போனோன்னே அவர் மெதுவாக வயிற்றில் அவருக்கு புளி கரைச்சிட்டுது. அப்போ வயிற்றை கலக்கிற மாதிரி ஓட வலிக்கிட்டார். அப்போ அவர்கிட்ட இவர் கேட்கிறார், எங்கே ஓடுறாண்டு, என்ன ஏட்ட தண்டோனையோ ஏதோ ஒன்று சிங்களத்தில் சொல்கிறது, அண்டு இங்கே ஓடுறாண்டு அண்டோன்னா அதுக்கு பிறகுதான் அவரை நிப்பாட்டி கேள்வி கேட்கிறார். கேள்வி கேட்டு உங்களை எல்லாரையும் கூண்டோட கொண்டு போவன், இதுக்கு நீதிமன்றத்துக்கு கொண்டு போவன், கொலைக்கு பொறுப்பான ஆட்களை எல்லாரும் எல்லாரும் வந்து தப்பிக்க முடியாது அப்படின்னு சொல்லி நடக்கிறது தான் அந்த காரசாரமான அந்த ஒரு விவாதம். அவர் டாக்டர் ஜோகேஸ்வரனும் சிங்களத்தில் ஆகிறார், அர்ஜுனாவும் சிங்களத்தில் ஆகிறார். மக்களை ஒன்றை விளங்கிக் கொள்ளணும். நீங்கள் அர்ஜுனாவோட அந்த இதுக்கு கீழே வந்து எழுதுறீங்களே, ஏன் தமிழில் காய்க்க முடியாதா, சிங்களத்தில் ஏன் காய்க்கிறேன்னு சொல்லி அந்த சுற்றுச்சூழல் அறிஞ்சு விஷயத்தை கதைக்கணும். அந்த சுற்றுச்சூழலில் நான் நினைக்கிறேன் போலீஸ் நீக்கினோம். அதனால் அர்ஜுனா சிங்களத்தில் கதைக்கிறாருன்னு சொல்லி சொன்னால் நீங்கள் உங்களுக்கு தெரியும், அங்கே இருக்கிற போலீஸாருக்கு வந்து சுட்டு போட்டாலும் இங்கிலீஷ் வராது. அப்போ அங்கே இங்கிலீஷில் கதைச்சோ தமிழில் கதைச்சோ எடுபடாது. அப்போ அர்ஜுனா வந்து நான் இதுக்குள்ள நீ கொலையாளி தப்பிக்க, கொலையாளி நீ ஓடுற, என்ன கேட்கிறாய், நீ என்னத்துக்கு தப்பி ஓடுறாய், நான் கேட்குற நான் காய்ச்சி கொண்டிருக்கிறேன், அதுக்கு பதில் சொல்லு, அதுக்கு பதில் சொல்லாமல் என்ன நழுவுறாய் ஓடுறாய் என்ற விஷயங்களை வந்து கதைக்கிறார். இதே வந்து தமிழில் கதைச்சு அவங்க விலங்கையில் இவர் ரெண்டு பேர் சண்டை பிடிக்கணும்னு போட்டு ஒரு அந்த அர்ஜுனாவுக்கு எதிரான ஒரு நிலைப்பாட்டை கூடி எடுக்கலாம். அதால் நீங்கள் பார்த்தீங்கன்னா அர்ஜுனா வந்து அதில் ஒரு அந்த விஷயத்தை வந்து நல்ல வடிவாக கையாளுறார். அதில் போகிறது உங்களுக்கு தெரியும், ஒரு அதாவது எங்களுடைய குரல் என்றாலும் நாங்கள் வந்து எங்களோட பிள்ளையோட பேசும்போது ஒரு குரலில் பேசுவோம், எங்களோட அம்மாவோட பேசும்போது ஒரு குரலில் பேசுவோம். அதே மாதிரி அதிகார தொனியோட பேசுகிறது வந்து ஒரு குரலாக இருக்கும். அந்த அதிகார தொனி வந்து அர்ஜுனாவுக்கு நல்லா வருது. அதில் நீங்கள் பார்த்தீங்கன்னா அந்த ஜோகேஸ்வரனை வந்து இருத்தி எழுப்புறார். இருத்தி எழுப்பி கேள்வி கேட்டு பதிவு செய்யப்படுது. இதுகளெல்லாம் வந்து பதிவு செய்யப்படுது. அப்போ இப்படி பதிவு செய்தோடனே எனக்கு அதில் பதிவு செய்யக்கலே எனக்கு தெரியும் டாக்டர் ஜோகேஸ்வரன் கட்டாயம் போலீஸில் முறைப்பாடு செய்திருப்பார். ஏனென்றால் அவர் என்னத்தையும் மறைக்கிறார்ன்றது தெரியுது. ஏன்னா அவர் ரெண்டு அங்கே இருக்கிற ரெண்டு செக்யூரிட்டி கார்டு காவலர்களை வந்து சொல்கிறார், இவர் வந்து எங்களுடைய டிரெக்டர்கிட்ட பெர்மிஷன் இல்லாமல் வீடியோ எடுக்கணும், என்ன பார்த்து கொண்டு நிற்கிறீங்களா, வேலை நிப்பாட்டுங்கன்னு சொல்லி ரெண்டு செக்யூரிட்டி கார்டுகிட்ட சொல்கிறார். அதே மாதிரி அங்கே இன்னொரு தம்பி வந்து அவர் அதில் வந்து சத்தம் போடுறார். அதில் அது அதையும் வந்து நீங்கள் அதில் பார்த்துருப்பீங்க. அப்போ பிறகு தான் இந்த ஆசாத் என்றவர் வந்து இரவு இந்த இவர் பத்தரைக்கு தான் போகிறார். அந்த நேரம் ஒரு தரம் இல்லை. அப்போ ஒரு தரம் இல்லை, ஒரு சிங்கள மருத்துவர் தான் கடமையில் இருக்கிறார். அவர் இவரோட முரண்டு படுறார். பிறகு இவர் உடைய அந்த அதிகார துணியை கண்டு பயந்து அவர் கொஞ்சம் காலுக்குள்ள வார வந்து அதுக்கு பிறகு இரவு பதினோரு மணி போல் டாக்டர் ஆசாத் அவர் தான் இந்த இந்த கொலைக்கு கிட்டத்தட்ட இது கொலைன்னு தான் சொல்லணும் மக்களை, இது கொலை. அர்ஜுனாம் அப்படித்தான் சொல்றார், இது கொலை. என்னென்னு சொல்லி சொன்னால் நீங்கள் உங்களுடைய இதால தான் இது நடந்தது, இது கொலை என்றான் சொல்றார். கொலையை வந்து கொலையாளியை விசாரிக்க முடியாது, நீதிமன்றம் விசாரிக்கணும், மூன்றாம் தரப்பு விசாரிக்கணும் என்றுதான் அர்ஜுனாவினுடைய வாதம். அதுதான் ஒரு அடிப்படை அறமாக கூட இருக்கும். அப்போ அவர் டாக்டர் ஆசாத் என்றவர் வாரார். அவருக்கு நிற வெறி என்ற மாதிரி இவர் சொல்றார். ஏன்னா கண்ணெல்லாம் சிவத்திருந்தது, இந்த பக்கத்தில் ரெண்டாக்களுக்கு தானே தெரியும், ஆனால் எனக்கு நூறு வீதம் உறுதிப்படுத்த முடியாது, ஆனால் அவர் வெறியிலான் இருந்திருக்கிறார் இருந் அப்படி வரும்போதுன்னு சொல்லி சொல்கிறார். அப்போ வந்து அவர் அவரும் வந்து நீ என்னென்று உள்ளுக்க வரலாம் அதாம் இதாம்னு சொல்லி அவரும் ஒரு பெரிய வாக்குவாதத்துக்கு வரையினம். அர்ஜுனா சொல்கிறார், ஓகே நீங்கள் வெளியில் வாங்க, ஓகே நீங்கள் உண்மையை இருந்த என்னத்துக்கு அந்த டாக்குமெண்ட்டுகள் எல்லாத்தையும் பறிச்சு எடுத்த நீங்கள் நீங்கள் ஃபோட்டோ காப்பி எடுத்து போட்டு ஒரிஜினலாக வெயிட்டை கொடுத்துருக்கலாமே, நீங்கள் அதை ஆல்டர் பண்ணுறதுக்கு அதில் மாற்றம் செய்யலாம் இல்லை, அதுக்காண்டி தான் நீங்கள் எடுத்திருக்கிறீங்க, நீங்கள் மிரட்டி இருக்கிறீங்கள் அந்த அவைண்ட அதாவது அந்த செத்த அந்த பிள்ளையோட அம்மாவை அல்லது அம்மாவையும் அல்லது அவருடைய துணைவரையும் வந்து நீங்கள் மிரட்டி இருக்கிறீங்க, அதுக்கான ஒளிப்பதிவு என்னட்ட இருக்குது இருக்குன்னு சொல்லி சொன்னோன்னா அவர் கொஞ்சம் தடுமாறுறார். டக்குன்னு தடுமாறி பிறகு திரும்ப நீ அரசியலுக்காண்டி இதை பாவிக்கக்கூடாது அப்படி இப்படின்னு சொன்னோன்னே அர்ஜுனாவும் திரும்ப அதை மாதிரி கதைக்கிறார். டாக்டர் ஜோகேஸ்வரன் இதில் வந்து சரியான ஒரு முக்கியமான ஆள். நீங்கள் பார்த்தீங்கன்னு சொல்லி சொன்னால் அவருக்கும் இதுக்குள்ளே ஏதோ ஒரு இதொண்டு ஓடிக்கொண்டிருக்கு. என்னென்னு சொல்லி சொன்னால், இப்போ நாங்கள் சும்மா நம்மளோட வீட்டில் நாங்கள் எல்லாம் ஒழுங்காக தான் நடக்குதுன்னு சொல்லி சொன்னால், இங்கே ரெக்கார்ட் பண்ணினா என்ன என்ன நீ வந்து நூறு பேரை கூட்டி கொண்டு வந்து பார்த்தா என்ன, எல்லாம் ஒன்றா தானே ஐயா இருக்குது. அதை என்னத்துக்கு நீ ரெக்கார்ட் பண்ணுறதை என்னத்துக்கு தடுக்கிற? ஆ, உனக்கு அடிமடியில் கனம் இல்லைன்னு சொல்லி சொன்னால் நீ ஏன் பயப்படணும் ராசா? ஆ, இதை வந்து எல்லாருக்கும் பொதுப்படையாக வையுங்களேன், நாங்கள் பார்த்து கொண்டிருப்போம். ஆ, எல்லாரும் பொதுப்படையாக இருப்போம். மனுஷரை வாழ விடுங்கோ, அந்த மக்களை வாழ விடுங்கோ. நீங்கள் என்னத்துக்கு இப்படி இப்படி ஊறி அடித்து உலையில போடுறீங்க? ஆ, எல்லாரும் வாழத்தானே வேணும். அந்த புள்ள வந்து அர்ஜுனா வந்து படு கவலைப்பட்டு சொல்கிறேன், தான் வந்து மெடிக்கல் அட்மினிஸ்ட்ரேஷன் படித்தது. அந்த புள்ள வந்து ஒரு அம்மா கிராஜுவேட், அப்பா வந்து பெயிண்ட் அடிக்க போகிற ஒரு தொழிலாளி. அந்த பிள்ளை வந்து பப்ளிக் அட்மினிஸ்ட்ரேஷன் படிச்சிருக்குது, அதாவது மக்கள் நிர்வாகம் என்று சொல்கிறது, பொது நிர்வாகம் என்று சொல்லி சொல்கிறது, அது படிச்சிருக்குது. அப்படியான ஒரு பிள்ளையைத்தான் அவங்க கொண்டிருக்கிறார்கள் இந்த மருத்துவருடைய அவர்கள் கொண்டிருக்கிற மக்களை. மிகவும் பாரதூரமான விஷயம் இது வந்து மன்னாரில் நடந்திருக்குது. அர்ஜுனா வந்து கைது செய்யப்பட்டிருக்கிறார். அப்போ அவர் சொல்கிறார் என்னென்னு சொல்லி சொன்னால், சில நேரங்களில் வந்து அந்த மஜிஸ்ட்ரேட்டிட்ட கொண்டே அவையில் விட்டிருக்கணும். சனி ஞாயிறுண்டபடியாக திங்கக்கிழமை தான் அவருக்கு பிணையில் நீதிமன்றத்துக்கு கொண்டே பிணையில் விடுவினோம். அப்போ மன்னாரில் இவ்வளோ நேரம் வந்து மக்கள் ஒரு தரம் வந்து அதாவது நீதிமன் நீதவானின் முன்னிலையில் முன்னிறுத்தினா வந்து திரும்ப கோர்ட்டுக்கு கொண்டு போய் கோர்ட்டில் தான் பிணை எடுக்கணும். நீங்கள் மன்னாரில் இருக்கிறார்கள் யாராவது பிணை எடுப்பீங்கன்ட்டு. அப்போ இதில் ஒரு கெட்ட விஷயத்துலேயும் ஒரு நல்ல விஷயம் நடந்திருக்கு. என்னென்னு சொல்லி சொன்னால், சாவச்சேரியில் அர்ஜுனாவை வந்து இப்படியெல்லாம் நடந்த நடந்து அர்ஜுனாவுக்கு ஒரு பெரிய இதை ஏற்படுத்தின அந்த மருத்துவ மாஃபியா குழு வந்து தொடர்ந்தும் தவறு செய்யணும்னு தான் நான் சொல்லுவேன். என்ன சொல்லி சொன்னால், அண்ணா அந்த துப்புறன்னு சொல்லுவேன், அந்த விளையாட்டு தான் இங்கே நடக்குது. அர்ஜுனாவுக்கு வழக்க போட்டு அர்ஜுனா வந்து அங்கே கைது செய்ததும் வந்து காவலில் வைக்கிறதும் வந்து ஒரு பெரிய நல்ல விஷயம். இது அர்ஜுனாவினுடைய ஃப்யூச்சருக்கும் தமிழ் மக்களுடைய எதிர்காலத்துக்கும் வந்து ஒரு நல்ல விஷயம். என்னென்னு சொல்லி சொன்னால், அர்ஜுனா போனால் வந்துட்டார்ன்ற மாதிரி இல்லாமல் அங்கே இவையில் கைது செய்கிறதால மக்கள் எழுச்சி கொண்டு வரும். அங்கே என்னத்துக்கு வந்தார், ஏன் வந்தார், எங்களுக்காண்டி வந்தவனை இப்படி அடைச்சி வச்சிருக்கிறாங்க என்ற விஷயம் வரும். இன்னொரு முக்கியமான ஹைலைட் வந்து இந்த ஆசாத் என்ற இந்த மருத்துவர் இருக்கிறார்லோ, அவரை வந்து இதில் அர்ஜுனா கொலை குற்றம் சாட்டுறார். அவர் தான் இதுக்கு பொறுப்பதிகாரி. அவருக்கு சம்மாந்துறையில் இது ச இது போன்ற பல வழக்குகள் இருக்கு அவங்க. அப்போ அதுவும் இங்கே ஒரு பெரிய தடயமாக வருது. அப்போ இந்த கைது இங்கே தடுத்து வச்சிருக்கிறது எல்லாம் வந்து நாங்கள் ஒரு பாசிட்டிவாக தான் பார்க்கணும். அது வந்து பலன் சேர்க்கிற விஷயமாக தான் பார்க்கணும். தமிழ் தேசியத்துக்கோ அல்லது தமிழர்களுடைய அந்த அறம் சார்ந்த போராட்டத்துக்கோ அல்லது அர்ஜுனாவினுடைய ஊழலை வெளிக்கொண்டு வர்ற அந்த விஷயத்துக்கோ வந்து இது ஒரு பெரிய ஒரு, அதாவது நான் முந்தி சொன்ன மாதிரி இந்த மருத்துவர்கள் வந்து த தங்களை அறியாமையை வந்து அண்ணாந்து துப்புறன்னு சொல்லுவோம் இல்லை நாங்கள், அந்த துப்பல் வந்து நமக்கு மேலேயே வந்து விழுகிறன்ற தெரியாமல் செய்கிறதான் இந்த அர்ஜுனாவுக்கு அரியணம் கொடுக்குற வேலை. அர்ஜுனா வந்து அம்பாவி போனான் ரெண்டு மூன்று தடயத்தை எடுத்துகிட்டு போனான் இல்லாமல் அர்ஜுனாவுக்கு இன்னும் ஒரு ஆயிரம் பேரை சேர்த்து விடுற வேலையைத்தான் இவியல் பார்க்கணும். அதனால மக்களே, இந்த கைதுன்றது அருமையான விஷயம், அது நடக்கணும். இதெல்லாம் வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னு சொல்லி சொன்னால் ஒரு ஆதாரம் நிற்காத கேஸ்ன்னு சொல்லுவாங்கல்ல, அங்கே நிற்காத கேஸ்ன்னு சொல்கிறது. இங்கே கனடாவில் வந்து ப்ரிலிமினரி ஹியரிங்னு சொல்லி சொல்கிறது. முதல் ஜட்ஜ் வந்து இந்த ப வழக்கை வந்து பார்ப்பார், இதில் வந்து இது ட்ரையலுக்கு போகணுமா அல்லது இதுக்கு அந்த ஆதாரமே அந்த முகாந்திரமே இல்லையான்னு சொல்லி போட்டு தள்ளி விடுற மாதிரி. அப்போ இது அப்படியான ஒரு வழக்கு தான் இது பா பார்த்தீங்கன்னு சொல்லி சொன்னால். அது ஸ்ரீலங்கா, இந்தியா போன்ற நாடுகள் வந்து ஒரு மூன்றாம் உலக நாடுகள். அங்கே வந்து போலீஸ் இப்படியான குற்றச்சாட்டுகளை சொன்னோன்னே அவையில் அந்த எஃப்ஐஆர் எனப்படும் அந்த முதல் அறிக்கையை வந்து தண்ணி போட்டு இப்படியெல்லாம் செய்வினம். அது எல்லாம் நல்ல எல்லாம் எல்லாரும் எதிர்பார்த்தது தான். ஆனால் அர்ஜுனா வந்து பல பேர் நினைச்ச வந்து அர்ஜுனா போனார் வந்தார் மன்னார் கண்டு இருந்துருவான்னு சொல்லி, ஆனால் அது நடக்காமல் அவர் மன்னார் இதையும் வந்து சிறையும் வந்து பார்த்து அங்கே நடக்கிற ஊழலும் வந்து இனி வரப்போகுது. அப்போ அர்ஜுனாவை அடக்க அடக்கத்தான் இனி வெடிக்கும் வெடிக்கும். நன்றி மக்களை, வணக்கம், வாழ்தல் இனிது. மக்களை, அடுத்த காணொளி வந்து நான் நாளைக்கு ஒன்று போட இருக்கிறேன். அது வந்து ஒரு முக்கியமான காணொளி. இதுவரையும் அர்ஜுனாவினுடைய அந்த போராட்டம் தொடங்கின காலத்திலிருந்து இன்று மட்டும் என்ன நடக்குது, இப்போ அவர் எந்த நிலையில் இருக்கிறார், மக்கள் சமூகம் வந்து இதை எப்படி பார்க்குது, தமிழினம் எப்படி அர்ஜுனாவை உற்று நோக்குது, தமிழ்நாட்டு மக்கள் எப்படி பார்க்குறாங்க, அப்படியான ஒரு நுண்ணாய்வு, அதை வந்து ஒரு கன்ஸ்ட்ரக்டிவ் கிரிட்டிசிசம்னு சொல்கிறது ஆங்கிலத்தில், ஆக்கபூர்வமான ஒரு ஆய்வு ஒன்று நாளைக்கு செய்ய இருக்கிறேன். அது கொஞ்சம் நீளமாக இருக்கும் மக்களே. ஆனால் அது இந்த இப்போ அர்ஜுனாவினுடைய ஒரு நெடுக்கு வெட்டு முகம், புல சரி, அவர் என்ன எல்லாம் செய்தார், போனார் வந்தார் என்று சொல்லி ஒரு அவருடைய ஒரு பத்து விஷயத்தை எடுத்து வச்சிருக்கிறேன் ஆய்வு செய்கிறதுக்கு. அதையும் பார்ப்போம் நாளைக்கு. வணக்கம்.